மேலை நாட்டு ஒரு ஆராய்ச்சியாளர் இந்த நாய்களின் எச்சிலை எடுத்து எச்சிலில் இருக்கிற கிருமிகள், மிக ஆபத்தான கிருமிகள், இவைகளை அழிப்பதற்கு மருந்து கண்டுபிடிக்கிற முயற்சியில இறங்குவார். ஒரு பாத்திரத்தில் இந்த நாய் எச்சிலை வைத்துக் கொண்டு பல்வேறு மருந்துகளை உபயோகப்படுத்துவார். எந்த மருந்திற்கும் அந்த கிருமிகள் சாராது, எல்லா மருந்துகளும் தோற்று போகும். அவ்வளவு வீரியம் கொண்ட கிருமிகளாக நாயை எச்சில் இருந்த கிருமிகள். ஒரு கட்டத்துல வெறுப்பின் உச்சத்திற்கு சென்ற அந்த ஆராய்ச்சியாளர் எச்சிலை அப்படியே கீழே கொண்டு விடுவார், கீழே தூக்கி எறிஞ்சிடுவார். அப்ப அந்த எரியப்பட்ட எச்சில் கீழே கிடக்கிற மண்ணில் போய் விழும். சிறிது நேரத்திற்கு பின்னால் அந்த பகுதியை சென்று ஆய்வு செய்து பார்ப்பார், அத்துணை கிருமிகளும் இறந்து போயிருக்கும். எச்சில் இருந்த எல்லா கிருமிகளும் மண்ணில் படுகிற போது, மண்ணில் விழுகிற போது அது அத்தனையும் இறந்து போயிருக்கும். கண்ணியமிக்கவர்களே, மீண்டும் அவர் புத்துயிர் பெற்றவராக ஆராய்ச்சியை தொடங்குவார். இப்ப நாய் போன்ற பிராணிகள், அதன் எச்சில் இருக்கிற வைரஸ் கிருமிகள், மிக மோசமான கிருமிகள் எல்லாம் மண்ணால் மடிந்து போகும் என்கிற முடிவு வருவார். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை இதுதான், நாய் வைத்த பாத்திரம் மண் கொண்டு கழுவப்பட வேண்டும். அந்த அளவிற்கு.